மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சாதகமான முன்னேற்றங்கள் மற்றும் ஆரம்பகால வெற்றிக்கான வாய்ப்புகளையும் கொண்டுள்ளது. உங்கள் முயற்சிகளில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறுவீர்கள். இது வேலையில் உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும். உங்கள் பண விஷயங்களை பொறுத்தவரையில் எச்சரிக்கையாக இருப்பது புத்திசாலித்தனம். ஏனெனில் அதிகப்படியான செலவு நிதி பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் செலவினங்களை திட்டமிடுவது உங்களிடம் போதுமான வளங்கள் இருப்பதை உறுதி செய்யும். ஆரோக்கிய ரீதியாக உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். மேலும் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பொதுவான பருவகால நோய்களுக்கு எதிராக விழிப்புடன் இருப்பது முக்கியம். வீட்டில் உங்கள் குடும்பத்துடன் பிணைப்பதற்கும் மகிழ்ச்சியான சூழலை வளர்ப்பதற்கும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் இல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். எனவே உங்கள் நிதிகளை திறம்பட நிர்வகிப்பது, உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் இந்த வாரம் உங்கள் குடும்பத்துடன் இணைவதற்கான வாய்ப்புகளை தேடுவது ஆகியவற்றில் கவனம் செலுத்த பரிந்துரைக்கப்படுகிறது.